நீங்கள் யார்? கர்த்தருக்குள் நீங்கள் யார்? சரிங்களா? சபை உங்களை எவ்வாறாக பார்க்கிறது, அதை குறித்து நம்ம தியானிக்க போறோம். இப்ப வேதம் ஒரு சில மனிதர்களை குறித்து என்ன சொல்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இப்ப மோசே குறித்து தேவன் என்ன சொல்றாருன்னா, அவன் என் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவன். தேவ தாவீது கர்த்தருடைய இருதயத்துக்கு ஏற்றவனாக இருந்தான் அப்படின்னு பார்க்கிறோம். தானியேலை குறித்து வேதம் என்ன சொல்லுதுன்னா, நீ மிகவும் பிரியமானவன் அப்படிங்கிறார். சரிங்களா? நாமளும் அப்படிதான் இருக்கணும். காயோவை பார்த்து பவுல் சொல்றாரு இல்லையா, பிரியமானவனே உன் ஆத்துமா வாழ்கிறது போல எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு. காயு பிரியமானவன், தானியேல் மிகவும் பிரியமானவன். ஆபிரகாம் ஆபிரகாம் குறித்து வேதம் அவனை எப்படி சொல்லுதுன்னா, அவன் விசுவாசிகளின் தகப்பன் அப்படி சொன்னாலும் அவனுக்கு மேன்மையான பேர் என்ன தெரியுமா? அவன் தேவனுடைய சிநேகிதன் எனப்பட்டான். இப்ப ஞானத்திலே சாலமோனை காட்டிலும் ஒருவனும் ஞானத்துல பெரிய ஆள் இல்லை. ஏன்னா வேதம் சாலமோனை குறித்து என்ன சொல்லுது? அவனுக்கு முன்னாடியும் இருந்தது இல்லையா, அவனுக்கு பின்னாடி ஞானத்துல பெரிய ஆள் யாரும் இல்லையா. மோசே குறித்து வேதம் என்ன சொல்லுது? அவனை போல ஒத்த தீர்க்கதரிசி அவனுக்கு முன்னாடி எழும்புனதில்லை, பின்னாடி எழும்புனதில்லைன்னு போட்டிருக்குது. நியாயப்பிரமாணத்தை கடைபிடிக்கிறதுல யோசியா ராஜான்னு ஒருத்தர் தான். அவனை மாதிரி முன்னாடி இருந்தது இல்லையா, பின்னாடி இருந்தது இல்லையா. அதே போல கர்த்தர் மேல வச்ச விசுவாசத்துல எசேக்கியாவை போல முன்னாடி இருந்தது இல்லையா, பின்னாடி இருந்தது இல்லையா. இந்த யோபுவை போல ஒரு மனிதன் பூமியிலே இருந்ததில்லை அப்படின்னு வசனம் சொல்லுது. அடுத்து பாத்தீங்கன்னா ஏனோக்கு. ஏனோக்கு பாருங்க, முன்னூறு வருடங்கள் தேவனோடு சஞ்சரித்தவன். தன்னுடைய வாழ்க்கையில ஆறு பகுதியில அஞ்சு பகுதியை தேவனுக்கு கொடுத்தவன். வேதத்தின் முதல் தீர்க்கதரிசி ஏனோக்கு தேவனோடு சஞ்சரித்தவன். ஈசாக்கு ஈசாக்கு யாருன்னா வாக்குத்தத்தத்தின் மகன். யாக்கோபு யாக்கோபு எப்படின்னு பாத்தீங்கன்னா தேவனோடே போராடி மேற்கொண்டவன். யோசேப்பு யோசேப்பு எப்படியாப்பட்ட ஆளுன்னா காரிய சுத்தி உள்ளவன். கர்த்தர் அவனோடு இருந்தார், அதனால வேதம் சொல்லுது அவன் காரிய சுத்தி உள்ளவன். யோசுவா சரி, மோசேயின் கொஞ்ச கணத்தை பெற்றவன், எகிப்திலே பிறந்தவன், கானானுக்குள் பிரவேசித்த இருவரில் ஒருவன். சாமுவேல் சாமுவேல் யார் அப்படின்னா அவர் தீர்க்கதரிசியா இருந்தாரு, ஆசாரியனா இருந்தாரு, நியாயாதிபதியா இருந்தாரு, ஒரு சாட்சியின் ஜீவியத்தை வாழ்ந்தார் அப்படின்னு பாக்குறோம். எலியா பலத்த தீர்க்கதரிசி. எலியாவை விட இரண்டு மடங்கு அற்புதம் செய்தவன் இந்த எலிசா. எஸ்ரா தேறின வேதபாரகன், இருதயத்தை பக்குவப்படுத்தியவன். பவுல் தேவ ரகசியங்களின் உக்கிரானக்காரன் இந்த பவுல் தான். தேவன் மோசே குறித்து என்ன சொல்றாரு? என் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவன். இயேசு நாத்தான் வேலை குறித்து என்ன சொல்றாரு? இதோ கபடற்ற உத்தம இஸ்ரவேலன் உங்கள் எப்பாப்பிரா தன் ஜெபங்களில் போராடுகிறவன். எனக்கு வேதம் ஆரோனை எப்படி கூப்பிடுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கர்த்தருடைய பரிசுத்தனாகிய ஆரோன். நம்ம பரிசுத்தவான்கள் எல்லாம் பார்த்தோம் இல்லையா, இவங்களை குறித்து அப்படி சொல்லுது இப்படி சொல்லுதுன்னு பாக்குறோம் இல்லையா. உங்களை குறித்து நீங்களே என்ன சொல்லுவீங்க, அப்புறம் தான் அடுத்தவங்க என்ன சொல்றாங்கன்னு நம்ம பார்க்கலாம்.